வாக்கெடுப்பு வாக்கெண்ணும் நிலையங்களில் இவற்றுக்கு தடை, தேர்தல் ஆணைக்குழுவின் அறிவிப்பு. தமிழ் மக்கள் எதற்கும் குழப்பமடையாமல் இனத்தின் குறியீடாக இருக்கின்ற சங்குக்கு தமது வாக்கை அளிக்க வேண்டும், இறுதி பிரச்சாரத்தில் அரியநேத்திரன் தெரிவிப்பு. அமைச்சு பதவிக்கு விலை போன தமிழ் அரசியல்வாதிகள் மக்கள் சிறந்த பாடம் புகட்டுவார்கள், ஸ்ரீதரன் தெரிவிப்பு. ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்த வினோ எம்பி. தமிழ் மக்கள் சஜித்துக்கு வாக்களிப்பதற்கான தெளிவான காரணங்களை கூறும் மனோ கணேசன். சஜித் வெற்றி பெற்றால் சுமந்திரனுக்கு அமைச்சு பதவி பகிரங்கப்படுத்திய மூத்த சட்டத்தரணி. பேரினவாத அரச தலைவரை பெரும்பான்மை இனத்தவரே தெரிவு செய்யட்டும், செல்வராசா கஜேந்திரன். வாக்களித்த மக்களையே அவமானப்படுத்திய ஆட்சியாளர்கள், அனுரகுமார பகிரங்கம். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்கெடுப்பு நிலையங்களில் உள்ளும் வாக்கெண்ணும் நிலையங்களில் உள்ளும் தடை விதிக்கப்பட்ட செயற்பாடுகள் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவினால் நேற்றைய தினம் விசேட ஊடக அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. வாக்கெடுப்பு நிலையங்களுக்குள்ளும் வாக்கெண்ணும் நிலையங்களுக்குள்ளும் பின்வரும் நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கு சட்டத்தினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பதும் அவ்வாறான நடவடிக்கைகளை தவிர்த்துக் கொள்வது அத்தியாவசியமானது என்பதும் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்புகளுக்கும் வலியுறுத்தப்படுகிறது. கையடக்க தொலைபேசியை பாவித்தல், நிழல் படம் எடுத்தல், வீடியோ செய்தல், ஆயுதங்களை தம்வசம் வைத்திருத்தல், புகைப்பிடித்தல், மதுபானம் அருந்துதல் மற்றும் வேறு போதைப் பொருட்களை பாவித்தல், மதுபானம் அருந்திவிட்டு அல்லது போதைப் பொருட்களை பாவித்துவிட்டு வருகை தருதல் என்பன தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் எதற்கும் குழப்பமடையாமல் இனத்தின் குறியீடாக இருக்கின்ற சங்குக்கு தமது வாக்கை அளிக்க வேண்டுமென இறுதி பிரச்சாரத்தில் தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனை ஆதரித்து யாழ்ப்பாணம் நல்லூரில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்ற இறுதி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு வரை தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் தியாக வரலாற்று போராட்டம் இடம்பெற்றது. இந்த ஆயுத போராட்ட காலத்தில் தான் இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டு அதிலேயும் மக்கள் சக்தியாக ஒரு சக்தியாக நாங்கள் இருக்கின்றோம் என்பதை காட்டியிருந்தோம். அது ஒரு வரலாறு.
இந்த இரண்டு போராட்டங்களும் மௌனித்ததற்கு பிற்பாடு இப்பொழுது நாங்கள் இராஜதந்திர ரீதியாக எமது செயற்பாட்டு அரசியல் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த முள்ளிவாய்க்கால் மௌனத்துக்கு பிறகு பதினைந்து வருடங்களாக நாங்கள் நாங்களாக இருக்கின்றோமா, தமிழர்கள் தமிழர்களாக இருக்கின்றோமா, அல்லது தமிழர்கள் சோரம் போய் விட்டார்களா, அல்லது இங்கே இருக்கின்ற ஆட்சியாளருக்கு பின்னால் வால் பிடித்து கொண்டிருக்கின்றோமா என்ற விடயம் பல்வேறுவருக்கும் ஒரு ஆச்சரியத்தை ஊட்டிக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் இந்த ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலிலே சர்வதேசத்துக்கு காட்ட வேண்டிய தேவைக்காக இந்த பொது கட்டமைப்பு என்று கூறுகின்ற இந்த எண்பத்தி மூன்று பொது அமைப்புகளும் ஏழு தமிழ் அரசியல் கட்சிகளும் இணைந்து ஒரு இந்த முடிவை எடுத்திருக்கின்றார்கள். இந்த முடிவுக்கு பின்னால் இருக்கின்ற விடயம் என்பது இராஜதந்திர ரீதியான அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அதற்காகத்தான் இந்த தேர்தலை நாங்கள் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டு நான் அங்கு சென்று அந்த இலங்கையில் இருக்கின்ற இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதியாக நான் வருவதற்காக போரா இதிலே போட்டியிடவில்லை. மாறாக ஈழத் தமிழினத்தின் இன்னல்கள் இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றது. சர்வதேசம் எங்களை புறக்கணித்து விட்டது, இந்திய அரசாங்கம் எங்களை புறக்கணித்து விட்டது, இங்கே ஆட்சியிலே இருக்கக்கூடிய எட்டு ஜனாதிபதிகளும் எங்களை ஏமாற்றி விட்டார்கள், இன்னும் ஏமாறுவதற்கு நாங்கள் தயாரில்லை என்பதை காட்டுவதற்காகத்தான் இந்த தேர்தலை ஒரு களமாக இவர்கள் பாவித்திருக்கின்றார்கள். அதற்கு ஒரு அடையாளமாக என்னை நிறுத்தி இருக்கின்றார்கள். நான் உங்கள் நீங்கள் அளிக்கின்ற வாக்கு என்பது எனக்கு அளிக்கின்ற வாக்கு அல்ல. நான் பலமுறை கூறியிருக்கின்றேன். இந்த பிரதான வேட்பாளர்களாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம், அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சவின் புத்திரனாக இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்சவாக இருக்கலாம். அவர்கள் கேட்பதெல்லாம் தனக்கு வாக்களியுங்கள், அதை செய்வேன், இதை செய்வேன், ரோட்டை போடுவேன், வீதியை கட்டுவேன், கோடியை தருவேன், கோழி குஞ்சை தருவேன் என்று அவர்கள் தன்னை தன்னை முதன்மைப்படுத்தி கேட்கின்றார்கள். நான் கேட்பது அப்படி இல்லை, அப்படி அல்ல. நீங்கள் எங்களுக்கு அளிக்கின்ற வாக்கு என்பது நீங்கள் நீங்களாகவும் நாங்கள் நாங்களாகவும் இருக்கின்றோம் என்ப விடயத்தை மீண்டும் உலகத்துக்கு பறைசாற்றுவதற்காக ஒரு களமாக இந்த தேர்தலை நாங்கள் பாவிக்க வேண்டும். நாங்கள் பல்வேறுபட்ட போராட்டங்களை, பல்வேறுபட்ட அகிம்சை ரீதியான போராட்டங்களை செய்த ஒரு இனமாக இருக்கின்றோம். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்க இருந்த தந்தை செல்வா காலத்தில் கூட ஒரு புதுவிதமான போராட்டமாக தபால் முத்திரை போராட்டத்தையும் நடத்தியவர்கள் நாங்கள். அவ்வாறு வித்தியாசமான காலகட்டங்களில் வித்தியாசமாக போராட்டங்களை செய்து அரசியலிலே ஒரு சக்தியாக நாங்கள் பரிணமித்திருக்கின்றோம். தந்தை செல்வா அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியை ஆரம்பிக்காமல் இருந்திருந்தால் இன்று கிழக்கு மாகாணம் பறிபோயிருக்கும். தந்தை செல்வா அவர்களின் தீர்க்க தரிசனத்தினால்தான் மட்டக்களப்பில் இருந்த இராஜதுரை அவர்களையும் பட்டிருப்பில் இருந்த சீமு ராசமாணிக்கம் அவர்களையும் இணைத்து எடுத்ததன் காரணமாகத்தான் இன்று இணைந்த வடகிழக்கு என்கின்ற நாங்கள் பெருமைப்படுகின்றோம்.
தந்தை செல்வாவின் காலத்துக்கு பின்பு தலைவர் பிரபாகரன் அவர்கள் போராடிய காலத்தில் கூட வடக்கை பிரித்து பிரேமதாச ஆட்சி காலத்திலே தனியாக முதலமைச்சர் பதவியை தருகின்றோம் என்று கேட்டபோது தலைவர் பிரபாகரன் அவர் சொன்ன விடயம் என்னவென்றால், கிழக்கை விட்டு எந்த ஒரு தீர்வை நான் எடுக்க முடியாது என்று அவர் அதிலே விட்டுக் கொடுத்தார். ஆகவே இந்த வடக்கு தலைமைகளாக இருந்து உருவாக்கியவர்கள் கிழக்கை பிரித்து அவர்கள் எந்த ஒரு தீர்வையும் பெறவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வடக்கிலே இருந்து உருவாக்கிய அத்தனை தலைமைகளும் கிழக்கை இணைத்து ஒரு இணைந்த வடகிழக்கு மூலம் ஒரு தமிழ் தேசிய அரசியலை கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர்கள் முனைப்பு பெற்றார்கள். அதனால் தான் கிழக்கு மாகாணமும் இன்று ஒரு சோரம் போகாத ஒரு நிலையிலே உறுதியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் இன்றைய இந்த தேர்தலை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது என்னவென்றால், நான் கிழக்கிலே இருந்து வந்தாலும் ஏற்கனவே இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு மட்டக்களப்பிலே கூட்டம் நடத்திய போது நானும் அந்த கூட்டத்திலே சென்றிருந்தேன். அப்பொழுது கணேசலிங்கம் சார் அவர்கள், இங்கே இருக்கின்ற நிலாந்தன் அவர்கள் அதில் பேசுகின்ற போது கூறியிருந்தார்கள், இந்த பொது வேட்பாளராக கிழக்கிலே இருந்து ஒருவரை நிறுத்தப்பட வேண்டும் என்று. நான் அவர்கள் இறங்கி வருகின்ற போது மேடையிலே போய் கூறியிருந்தேன், நீங்கள் கிழக்கில் இருந்து வேட்பாளர் இருக்கின்ற விடயத்தை விட்டுவிடுங்கள், இது ஒரு பொது பொதுவான விடயம், வடகிழக்கில் யாராவது வந்தாலும் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்துங்கள் என்று கூறிய போது அவர்கள் கூறிய காரணம் என்னவென்றால், இல்லை, நிச்சயமாக கிழக்கை ஒரு பிரதேசவாதமாக புறக்கணிக்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது, ஆகவே கிழக்கில் இருந்துதான் வேட்பாளர் நிறுத்த வேண்டும், ஒரு பெண் வேட்பாளராக இருந்தால் அது திறமையாக இருக்கும் என்று கூறியிருந்தார்கள். நாங்கள் பலரை தேடியிருந்தோம். மட்டக்களப்பு கோட்டை கல்லாத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதியாக இருந்த ஒரு பெண்மணியை நாங்கள் அதிலே இனம் கண்டிருந்தோம். ஆனால் அவர் அதை மறுத்துவிட்டார். அவ்வாறு நாற்பத்தி ஐந்து பேர்களை அவர்கள் இனம் கண்டு இறுதியாக இந்த தேர்தலிலே என்னை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். உண்மையிலே அந்த தேர்ந்தெடுத்ததை பற்றி நான் பெருமைப்படுகின்றேன். என்ன ஏனென்றால் ஒரு தமிழ் தேசியத்துக்குள் நான் வாழ்ந்து தமிழ் தேசியத்திலே உறுதியாக இருக்கின்ற காரணத்தினால் என்னை அவர்கள் தேர்ந்தெடுக்கின்றார்கள். அந்த நோக்கத்துக்காக நாங்கள் நான் இரவு பகலாக உழைத்து கொண்டிருக்கின்றேன். இன்று இந்த பொது வேட்பாளர் விடயம் பிரச்சாரத்துக்கு வந்ததற்கு பிறகு நான் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பொலிகண்டியிலே தொடங்கி பொத்துவிலிலே எனது பிரச்சாரத்தை முடித்திருந்தேன். எட்டு மாவட்டங்களில் நான் சென்றிருக்கின்றேன். எட்டு மாவட்ட மக்களும் மிகவும் எழுச்சியாகவும் உணர்வுபூர்வமாகவும் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அவர்கள் உறுதி எடுத்து விட்டார்கள். ஆகவே நிச்சயமாக சங்கு சின்னம் வெற்றியடையும், அதிகப்படியான வாக்குகளை பெறுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஸ்ரீலங்கா புலனாய்வும் இந்தியாவின் புலனாய்வும் அவர்கள் ஆய்விலே இருந்து அவர்கள் ஏறக்குறைய வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் பொது வேட்பாளர் ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெறுவார் என்று அவர்களின் புலனாய்வு தகவல் கூறியிருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கின்றது. அந்த செய்திக்கு பின்னர் தான் அந்த பிரதான வேட்பாளராக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே அவர்கள், சஜித் பிரேமதாசா அவர்கள், அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இங்கே இருக்கிறவர்களை முகாமிட்டு இங்கே இருக்கிற முகவர்களுக்கு இருபது கோடி ரூபாய் கொடுத்து சில கட்சிகள் தலைவர்களை அவர்கள் வழிபடுத்தியிருக்கின்றார்கள். சஜித் பிரேமதாசாவையும் இலங்கை தமிழரசு கட்சியின் சின்னத்தையும் போட்டு வெக்கம் கெட்டவர்கள் போஸ்டர் ஒட்டுகிறார்கள். நான் கேட்கின்றேன், எதிர்வருகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தல் இருபத்தி இரண்டாம் தேதியுடன் முற்று பெற்றுவிடும்.
அடுத்ததாக பாராளுமன்றம் கலைக்கப்படும். பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதுக்கு பிறகு சஜித் பிரேமதாசாவின் கட்சியில் அவர்கள் கேட்கப் போகின்றார்களா அல்லது அவர்கள் தனியாக தமிழ் தேசிய கட்சியில் கேட்கப் போகின்றார்களா என்பது அவர்களுக்கே தெரியாது. ஏனென்றால் அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் தருகின்ற பணத்தை வாங்கி தங்களுக்கு எதிராக தங்கள் சாதகமாக சோரம் போகின்ற அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தமட்டில் நானும் மத்திய குழு உறுப்பினராக இருக்கின்றேன். இந்த சஜித் பிரேமதாசாவை இலங்கை தமிழரசு கட்சி ஆதரிப்பதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தம் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு முடிவெடுக்கவில்லை. மத்திய குழுவிலே இருந்த ஒரு குழுவினர் அந்த முடிவெடுத்தார்கள். இது மிகவும் மோசமான ஒரு முட்டாள்தனமான முடிவு என்பதை இருபத்தி ரெண்டாம் தேதி அவர்கள் பாடம் படிப்பார்கள். ஏனென்றால் தமிழ் மக்கள் எல்லோரும் எப்போதுமே தமிழ் தேசிய அரசியலிலும் போராட்ட வலிகளையும் போராட்ட வேதனைகளையும் வளர்ந்தவர்கள், தமிழ் தேசியத்தை உருவாக்கியவர்கள். அவர்கள் கொழும்பிலிருந்தோ கண்டியிலிருந்தோ இங்கு குடியேறவில்லை என்பதை நிச்சயமாக இந்த தேர்தல் முடிவு காட்டும் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டி இருக்கின்றது. எனவே நீங்கள் இதில் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு முன்பு பேசியவர்கள் கூறியது போன்று வேறு வேட்பாளர்களுடன் என்னை கொழுவி தேர்தலிலே அவர்கள் வாக்கு கேட்பதாக நாங்கள் அறிகின்றோம். நிச்சயமாக தமிழ் பொது வேட்பாளராகி இருக்கின்ற சங்கு சின்னத்துக்கு மாத்திரம்தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டுமே தவிர வேறு இலக்கங்கள் எங்களுக்கு தேவையில்லை. ஒன்று ரெண்டு மூன்று வாய்ப்பாடுகள் எங்களுக்கு தேவையில்லை. ஏனென்றால் அவ்வாறு அவர்கள் கூறுவதற்கு இன்னொரு காரணம் இருக்கின்றது. வாக்குச்சீட்டை நிராகரிக்க வைத்தால் கூட அவர்கள் எதிர்பார்த்த முடிவை அடையலாம் என்று அவர்கள் கற்பனை கட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் மக்களை குழப்பி முதலாம் இலக்கத்தை சங்கு சின்னத்துக்கும் அல்லது ஏனையதை வேறு சின்னத்துக்கும் போடுவோம் என்று நாங்கள் கூறுவோமாக இருந்தால் நிச்சயமாக எமது மக்கள் எந்த ஒரு தேர்தலிலும் இலக்கம் போட்டு பழகியவர்கள் அல்ல. எட்டு ஜனாதிபதி தேர்தலிலும் ஒரு புள்ளடி ஒருவருக்கு போட்டு பழகிய நாங்கள் இந்த தேர்தலில் எவரையும் நாங்கள் குழப்ப வேண்டிய அவசியமில்லை. இப்பொழுது பலர் குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அன்பார்ந்த மக்களாகிய நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குழப்பத்துக்குள் எல்லாம் இருந்து நாங்கள் விடுபட வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் சங்கு சின்னத்துக்கு மாத்திரம் புள்ளடியிடுவதன் மூலம்தான் நாங்கள் வெற்றி அடைய முடியும். ஏனென்றால் தமிழ்
தென்னிலங்கை அரசியல்வாதிக்கு ஆதரவு தெரிவித்து பிரச்சாரம் செய்து வரும் தமிழ் அரசியல்வாதிகள் ஆளுநர் பதவிக்கும் அமைச்சர் பதவிக்கும் தமிழ் மக்களை விலைபேசிவிட முடியாது என தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். வட்டுக்கோட்டை தொகுதி கிளை நேற்றைய தினம் ஏற்பாடு செய்த பொது வேட்பாளர் அரியநேத்திரனுக்கு ஆதரவு தெரிவித்து இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஒவ்வொரு தேர்தல்கள் வருகின்ற பொழுது நாங்கள் சொல்லுகின்ற வார்த்தைகள் தேர்தல் முடிவுற்றதும் எங்களுக்கு ஒரு பயனையும் தரவில்லை என இரண்டாயிரத்து ஒன்பதின் பின் பல தடவைகள் கூறியிருக்கிறோம். காரணம், நாங்கள் ஆயுதமேந்தி போராடிய ஒரு இனம். இதே வட்டுக்கோட்டை மண்ணில் நாங்கள் எல்லோரும் இருந்து பேசுகின்ற இந்த மைதானம் சூழ்ந்து இருக்கின்ற தேசிய விடுதலை மண்ணின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டுகளில் ஆரம்பத்தில் ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தோம். மக்களுக்கு ஒரே தீர்வு தமிழீழம் தான் என. காரணம், நாங்கள் தொடர்ந்து இனப்படுகொலை செய்யப்பட்ட பொழுது எங்கள் மீது சிங்கள ஆட்சியாளர்கள் தொடர்ந்து எங்கள் உயிர்களை குடித்த பொழுது வேறு வழியின்றி நாங்கள் அறவழியிலே போராடி இனம் ஆயுதம் தூக்க துன் எத்தனிக்கப்பட்டது. பல பேச்சுவார்த்தைகளை நடத்தினோம், பல வா விட்டுக் கொடுப்புகளை செய்தோம், எல்லாவற்றிலும் ஏமாற்றப்பட்டோம். தந்தை செல்வா வட்டுக்கோட்டையில் வைத்து சொன்னார், நான் எல்லா வழியிலும் முயற்சித்து பார்த்தேன், எதுவும் நடக்கவில்லை. இழந்தது போதும், நாங்கள் ஒரு இறமையுள்ள இனமாக இருந்திருக்கின்றோம். எங்களுடைய இறமையை மீட்டெடுக்கும் எங்களுடைய இறுதி தருணமாக அறவழி போராட்டம் என்றார். அவருடைய கருத்து எங்களுக்கு முழுமையான இலக்கு தமிழினம் தான் என்ற செய்தியை சொன்ன மண் இந்த மண். இதனால் தான் இந்த மண்ணுக்குரிய மகிமை வித்தியாசமானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு தேர்தலில் இருபத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிட்டிருந்தோம். பதினெட்டு தொகுதிகளில் எங்களுடைய மக்கள் எங்களை வெல்ல வைத்து மிகப்பெரிய ஆணையை வழங்கிய காலம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றில் எங்கள் மீது ஏவப்பட்ட இனப்படுகொலைகள் நாங்கள் இந்த மண்ணிலே அனாதைகள் ஆக்கப்பட்டோம். நாங்கள் அழிக்கப்படும் அனாதைகள் ஆக்கப்பட்டதைத் தொடர்ந்து தமிழினம் தன்னை காப்பதற்காக ஆயுத போராட்டம் ஒன்றை ஆரம்பிக்க வேண்டிய தேவை சிங்கள ஆட்சியாளர்களால் திணிக்கப்பட்டது. அதேபோல் தலைவர் பிரபாகரன் அவர்கள் இந்தியா டுடே ஊடகத்துக்கு வழங்கிய செவ்வியில் தமிழர்களேன் ஆயுதம் தூக்கினார்கள் என்பதற்கான உண்மையை கூறியுள்ளார். இதனால் தான் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாங்கள் விரும்பி ஆயுதம் தூக்கவில்லை. எங்களுக்கு முன்னால் இருக்கும் செழியன் காயப்பட்டு நடக்க முடியாமல் மேடையிலே ஏற முடியாமல் இருக்கிறார். வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் வாக்காளர்களை நோக்கி தமிழ் பொது வேட்பாளர் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. தெற்கு பயப்படுகிறது. தமிழ் மக்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்கப் போகிறார்கள். அதனால் தான் கடைசி நேரத்திலும் கூட அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகிறார்கள். ஆகவே எமது மக்கள் பொது வாட்பா வேட்பாளருக்கு வழங்கும் வாக்குகள் தெற்குக்கு மட்டுமல்ல, பதவிக்கும் பணத்துக்கும் விலை போகும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக அமைய வேண்டும் என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிப்பதாக வன்னி மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் உறுதியளித்துள்ளார். கொழும்பில் ஜனாதிபதியின் அரசியல் காரியாலயத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தனது ஆதரவை தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் இந்தியாவின் பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்குள் இந்தியாவின் இறையாண்மை கேள்விக்குறியாகும் என்ற அச்சத்தில் சஜித் பிரேமதாசாவை வெற்றியடைய வைக்கும் தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கமைய இந்தியா தனது பலத்தை நிரூபிக்க பத்துரு அதிகாரிகளை வடமாகாணத்தில் களமிறக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது இந்தியா தனக்கு சாதகமான வேட்பாளரை மிக துல்லியமாக ஆராய்ந்து இறுதிக்கட்டத்தில் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவினை வெளியிட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவு நாளுக்கு நாள் குறைவடைந்து வரும் நிலையில் ஜேவிபிக்கான ஆதரவு படலத்தை எஞ்சியுள்ள இரண்டு தினங்களில் உடைக்க தீவிரமாக மூன்று தளபதிகளை களத்தில் இறக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பின்னணியில் இருபதாம் திகதி முக்கிய பாய்ச்சல் நடவடிக்கை ஒன்றை ரணில் விக்ரமசிங்க நகர்த்த உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நாடு முழுவதும் வாழ்கின்ற தமிழ் பேசும் மக்களுக்கு தரக்கூடிய நடைமுறை சாத்தியமான தீர்வுகளை இந்த ஜனாதிபதி தேர்தல் வேளையில் மிக தெளிவாக அறிவித்துள்ள ஒரே வேட்பாளர் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தலைவர் எமது வேட்பாளர் சஜித் பிரேமதாசா மட்டுமே என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். எம்முடன் போட்டியில் இருப்பவர்கள் இரண்டு வருடம் அதிகாரத்தில் இருந்துவிட்டு இனப்பிரச்சினைக்கு தீர்வு காத்திரமாக எதுவும் செய்யாமல் தமிழ் பேசும் அரசியல்வாதிகளுக்கு முறையற்ற பர்மிட் சலுகைகள் மற்றும் லஞ்சமும் கொடுத்து ஆள் பிடிப்பவர் யார் என தேடி பாருங்கள். இனவாத சிந்தனையை இந்த நாட்டில் ஊட்டி வளர்த்ததில் தமக்குள்ள பங்கை மறந்துவிட்டு இன்று திடீரென தமிழ் பேசும் மக்கள் மீது பாசம் காட்டும் நபர்கள் யார் என தேடி பாருங்கள். எனவே எங்களை நம்பி தைரியமாக சென்று தொலைபேசி சின்னத்துக்கு வாக்களியுங்கள். வரலாற்றில் மிக முக்கியமான காலகட்டமான இன்றைய வேளையில் இந்த நாட்டில் வாழும் தமிழ் பேசும் மக்கள் அணிதிரண்டு சென்று தொலைபேசி சின்னத்துக்கு வாக்களிக்கும் மிக தெளிவான காரணங்கள் இருக்கின்றது என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசா ஒருவேளை தேர்தலில் வெற்றி பெற்றால் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனுக்கு அவர் நிச்சயம் அமைச்சு பதவியை வழங்குவார் என மூத்த சட்டத்தரணியான என் ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக நேற்றைய தினம் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சில வேளை சுமந்திரனுக்கு அமைச்சு பதவி வழங்குவதை மக்கள் எதிர்ப்பதற்கு வாய்ப்புள்ளது. அவ்வாறு நிகழ்ந்தால் அமைச்சு பதவிக்கு சமனான பதவி அவருக்கு வழங்கப்படும். அவருக்கு அமைச்சரை விட அதிகமான சலுகைகள் வழங்கப்படும். அதனால் தான் சுமந்திரன் சஜித்தை ஆதரிக்கின்றார் என தெரிவித்துள்ளார். தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தரவாதம் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னாரில் நேற்று முன்தினம் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனை சந்தித்து கலந்துரையாடிய போது அவர் இந்த உத்தரவாதத்தை வழங்கியுள்ளார். சார்ல்ஸ் நிர்மலநாதன் மன்னார் மக்கள் சார்பில் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பிலான கோரிக்கையை ஜனாதிபதியிடம் விடுத்ததை அடுத்து ஜனாதிபதி தனது உத்தரவாதத்தை அளித்துள்ளார். அத்துடன் மன்னார் மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு நிரந்தரமாக தீர்ப்பதற்கும் ஜனாதிபதி உறுதிமொழி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரினவாத அரச தலைவரை பெரும்பான்மை இனத்தவரை தெரிவு செய்யட்டும் என்றே தேர்தலை புறக்கணித்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இருபத்தெட்டாம் ஆண்டிலிருந்து இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை என்பது சிங்கள ஸ்ரீ இலங்கை ஒரு பௌத்த நாடு, ஒற்றையாட்சி முறைமை கொண்ட நாடு என்ற அந்த சிங்கள பௌத்த பேரினவாத அரச கட்டமைப்புக்கான ஒரு இனவாத தலைவரை தெரிவு செய்கின்ற ஒரு தேர்தலாகவே அந்த நாளில் இருந்தே இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதன் காரணமாக தமிழர்கள் இந்த தேர்தல்களிலே பங்கெடுப்பதனை தவிர்த்தே வந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே கடந்த ரெண்டாயிரத்தி இருப ரெண்டாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையிலே ஒரு சமாதான உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்ட பின்னர் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல்களிலே எங்களுடைய பிரதேசத்தை நேரடியாக பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரதிநிதிகள் தெரிவு செய்ய பிரதிநிதிகளை தெரிவு செய்கின்ற தேர்தலிலே தேர்தலை தமிழர்கள் புறக்கணிக்கின்ற போது அரசாங்கத்தோடு ஒட்டி உறவாடுகின்ற அப்பொழுது அக்காலகட்டத்திலே ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய துணை இராணுவ குழுக்களாக செயல்பட்டவர்கள் இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்புக்குள் இருந்த முகாம்களுக்குள் இருந்து கொண்டு ஒரு நூறு இருநூறு வாக்குகளோடு யாழ்ப்பாணத்திலே பதினோரு ஆசனங்களையும் பெற்று சர்வதேச சமூகத்திற்கு தமிழ் மக்களுடைய விருப்பங்களை தவறாக சித்தரிக்கின்ற செயல்பாடுகள் நடைபெற்றிருந்தது. குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகள் தமிழ் மக்களுடைய அரசியல் விடுதலைக்காக போராடி கொண்டிருந்த பொழுது ஸ்ரீலங்கா இராணுவ ஆக்கிரமிப்பிலிருந்து தமிழ் மக்களை பாதுகாத்து கொண்டிருந்த காலப்பகுதியிலே சிங்கள பௌத்த பேரினவாத கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயல்பாடுகளை தடுத்து இந்த தேசத்தை பாதுகாத்து கொண்டிருந்த காலப்பகுதியில் இவ்வாறு இந்த இராணுவ கட்டுப்பாட்டில் அல்லது இராணுவ முகாம்களுக்குள் மட்டும் நடத்தப்பட்ட தேர்தல்களை வைத்துக்கொண்டு முறைகேடாக ஆசனங்களை கைப்பற்றி கொண்ட தரப்புகள், குறிப்பாக ஈபிடிபி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டிலே பதினோரு ஆசனங்களை கைப்பற்றி இருந்தார்கள் ஒரு இருநூற்றம்பது முந்நூறு வாக்குகள் மூலமாக. அவர்கள் அக்கால பகுதியிலே ஸ்ரீலங்கா இராணுவத்தினரோடு ஆயுதங்களை ஏந்தி ஒரு துணை இராணுவ குழுவாக பொதுமக்களுடைய கடத்தல்கள், காணாமல் போதல்கள் போன்ற செயல்பாடுகளுக்கு பொறுப்பாளிகளாக அவர்கள் இருந்து கொண்டிருந்த போது கூட மறுபக்கத்திலே இந்த தேர்தல்களில் பங்கெடுத்ததன் மூலம் அவர்கள் தங்களை ஒரு ஜனநாயகவாதிகளாக உலகத்தின் முன்னாலே காட்டிக் கொண்டிருந்தார்கள். அப்போ இந்த சர்வதேச சமூகமும் இந்த பூகோள ஆதிக்க போட்டி காரணமாக அரசாங்கத்தோடு துணை இராணுவ குழுவாக செயல்பட்ட இந்த தரப்புகளை அந்த தே ஒரு ஒரு போலி தேர்தல் மூலமாக அவர்கள் தெரிவு செய்யப்பட்டு தமிழ் மக்களுடைய விருப்பங்களுக்கு மாறாக அரசாங்கத்திற்கு த தேவைப்படுகின்ற கருத்துக்களை கூறிய பொழுது அதை ஏற்றுக்கொண்டது ஏற்றுக்கொண்டதுடன் தமிழீழ விடுதலை புலிகள் தரப்பு கருத்துக்களை முற்றாக நிராகரிக்கின்ற ஒரு செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டிருந்தது. இதன் காரணமாக ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலே தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் அரசுக்கும் இடையிலே ஏற்பட்ட இராணுவ சமநிலையை தொடர்ந்து ஒரு சமாதான உடன்படிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அந்த அந்த சமாதான உடன்படிக்கை மேற்கொள்ளப்படுவதற்கு சற்று முன்னதாக ரெண்டாயிரத்தி ஒன்று டிசம்பர் மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே வடக்கு கிழக்கு பகுதிகளிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கி தமிழீழ விடுதலை புலிகளை ஏக பிரதிநிதிகளாக முன்வைத்து தமிழர்களுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான சமஷ்டி என்ற கோரிக்கை தேர்தல் விஞ்ஞாபனத்தோடு கூட்டமைப்பு போட்டியிட்டிருந்தது. அதே போன்று ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலும் அதே தே அதே மா போன்றதொரு கோஷத்தோடு நாங்கள் தேர்தலிலே போட்டியிட்டிருந்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் வந்த பொழுது அந்த தேர்தலுக்கும் தமிழர்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்ற அடிப்படையிலும் அந்த தேர்தலிலே போட்டியிட்ட வெற்றி வாய்ப்புள்ள ரெண்டு பிரதான வேட்பாளர்களும் மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகிய ரெண்டு பேருமே இனவாதிகளாகவும் தமிழர்களுடைய தேசத்தை, தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமையை, தமிழர்களுடைய தீர்வதனையும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லாதவர்களாகவும் இருந்த நிலையிலே அந்த தேர்தலை புறக்கணிப்பது என்ற முடிவை தமிழீழ விடுதலை புலிகளும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இணைந்து மேற்கொண்டிருந்தோம். அதிலே <clears throat> குறிப்பாக சிங்கள தேசத்திற்கான சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கான அரசு தலைவரை தெரிவு செய்கின்ற தேர்தலில் நாங்கள் பங்கெடுக்க தேவையில்லை, அதில் எங்கள் எந்த விதமான பயனும் இல்லை, அது சிங்கள மக்களை தங்களுக்கான தலைவரை தெரிவு செய்து கொள்ளட்டும் என்ற அடிப்படையிலே தான் அந்த முடிவு எடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே பிரதமராக வந்த பிறகு தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்றத்திலே அவருக்கான ஆதரவுகளை வழங்கி செயல்பட்டு வந்திருந்த போதிலும் கூட ரணில் விக்ரமசிங்க சமாதான உடன்படிக்கையில் ஒப்புக்கொண்ட விடயங்கள் எதனையுமே செய்திருக்கவில்லை. மாறாக தமிழருடைய தேசத்தையும் தமிழர்களுடைய உரிமை போராட்டத்தை நசுக்குகின்ற செயல்பாடுகளையே மேற்கொண்டு வந்திருந்தார். ஆனாலும் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்தல் கால பகுதியிலே இந்த அரசுக்கு முண்டு கொடுக்கின்ற தரப்புகள் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்றால் தமிழர்களுக்கு ஏதோ ஈழம் தந்துடுவார் என்பது போன்ற ஒரு போலி தோற்றத்தை காட்டி தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக ஒரு விஷம பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று அந்த சம்பவம் நடைபெற்று இருபது வருடங்கள் கடந்துள்ள நிலைமையிலே இன்று அந்த ரணிலுக்கு அன்று வெள்ளையடித்தவர்களே இன்று ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் வந்து ரணில் விக்ரமசிங்க ஒரு மிக மோசமான இனவாதி, அவருக்கும் ராஜபக்சர்களுக்கும் எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லை என்பதனையும், இனப்படுகொலை செய்த மற்றும் இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக கொள்ளையடித்த ராஜபக்சர்களை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளை ரணில் விக்ரமசிங்க தான் மேற்கொண்டு வருகின்றார். அது மட்டுமல்லாமல் ரணில் விக்ரமசிங்க பதவிக்கு வந்தா பி வந்த பின்னர் குருந்தூர் மலையிலே விகாரை கட்டு எங்களுடைய தொல்பொருள் இடங்களை அழித்து விகாரை கட்டுகின்ற செயல்பாடுகள், மயிலத்தமடுவிலே கிட்டத்தட்ட மூன்று லட்சம் மாடுகளை அழித்து அங்கே சிங்கள குடியேற்றங்களை மேற்கொள்ளுகின்ற செயல்பாடுகள் குறித்து திரியாய் பகுதியிலே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பிலே முப்பத்தி ரெண்டு விகாரைகளை கட்டுகின்ற செயல்பாடுகள் மற்றும் தையிட்டியிலே சட்டவிரோதமான விகாரை கட்டுகின்ற செயல்பாடுகள், நாவல்குழியிலே த சட்டவிரோதமான விகாரை கட்டுகின்ற செயல்பாடுகள் போன்ற பல்வேறுபட்ட சிங்கள குடியேற்றங்கள், பௌத்தமயமாக்கல், மயிலிட்டி துறைமுகத்தை தமிழர்களுடைய பிரதேசத்தை அபிவிருத்தி என்ற பெயரிலே மயிலிட்டி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்துவிட்டு தென்னிலங்கை சிங்களவர்கள் மாத்திரம் அதனை பயன்படுத்தக்கூடியதாக அந்த துறைமுகம் மாற்றியமைக்கப்பட்டிருக்கின்ற செயல்பாடுகள் போன்ற பல்வேறு திட்டமிட்ட சிங்கள பௌத்தமயமாக்கல் செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஒரு கட்டமைப்பு சார் இன அழிப்பு தீவிரமாக முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த செயற்பாடுகள் நடைபெற்ற காலப்பகுதியிலெல்லாம் சஜித் பிரேமதாசாவும் இதனுடைய ஒரு அங்கமாகவே இருந்திருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்க இந்த நாடாளுமன்றத்திலே ஒரு முக்கியமான ஒரு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்ச்சியாக இருந்து இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் எல்லாவற்றுக்கும் துணை நின்றிருக்கிறார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வந்து அவர்கள் இதற்கு எதிராக குரல் கொடுத்து இதனை தடுத்து நிறுத்துவதற்கான எந்த விதமான முயற்சிகளையும் அவர்கள் மேற்கொண்டிருக்கவில்லை.